شهر رمضان شهر رمضان شهر رمضان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரு உலகத்தில் படைத்த பரிபாலிக்கும் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்தும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் தோழர்கள் மீதும் அவர் குடும்பத்தார்கள் மீதும் சான் தாபியங்கள் தபா தாபியங்கள் மீதும் உங்கள் மீதும் என் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் இருக்கட்டுமாக. ஆமீன். நான் எடுத்துக்கொண்டு பேசிய தலைப்பு அல் குர்ஆன். குர்ஆன்றது அல்லாஹ்வுடைய ஒரு வார்த்தை. சாதாரணமான மனிதர்கள் சாதாரணமான மனிதர்கள் எழுது எழுதப்பட்ட அது புத்தகம் அல்ல. அது அல்லாஹ் நேரடியாக இறக்கப்பட்ட ஒரு வேதம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குர்ஆனை இருபத்தி மூன்று ஆண்டு இருபத்தி மூன்று ஆண்டு காலத்தில் இந்த குர்ஆனை நேரடியாக இறக்கப்பட்டது. ரமலான் மாதத்தில் நம்ம எல்லாருமே சந்தோஷ ரமலான் மாதத்தில் நம்ம எல்லாருமே சந்தோஷப்படுவோம் சந்தோஷப்படுவோம் குர்ஆன் தொழுவோம், நம்ம நோன்பு வைப்போம், ஜக்காத் கொடுப்போம். ஆனா நம்ம குர்ஆன் ஓத மறந்துடுவோம். நான் உமர் அல்லாஹ் அன்ஹு உமர் அல்லாஹ் அன்ஹு காலால சம்பவத்தை சுருக்கமா பேசுறேன். உமர் அல்லாஹ் அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ரொம்ப பெரிய எதிரியாக இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்லணும் அப்படின்னு எண்ணத்தோட இருந்தாங்க. உமர் உமர் அல்லாஹ் அன்ஹு சகோதரி ஃபாத்திமா வீட்டுக்கு போனாங்க. அங்க அவங்க அவங்க சகோதரி வந்து குர்ஆன் ஓதிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கும்போது அதை பார்த்து அவங்க ரொம்ப கோபப்பட்டாங்க. இந்த கோபப்பட்டதுனால அவங்க வந்து அவங்கள சகோதரியை அடிச்சிட்டாங்க. அந்த சகோதரி போய் அவங்க சகோதரி வந்து துவாஹா சூரா ஓதிக்கிட்டு இருந்தாங்க. அந்த துவாஹா சூரா ஓதிட்டு இருக்குன்னு பார்த்த உடனே அலி உமர் அல்லாஹ் அன்ஹு அவர்களுக்கு கல்பு உறங்கி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அழுக ஆரம்பிச்ச உடனே நம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு போய் அவர்கள் வந்து அஷ்ஹது லா இலாஹ இல்லல்லாஹுன்னு சொல்லி இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கைருக்கும் மன் தல்லமல் குர்ஆன வல்லமஹு, யார் குர்ஆன் தானும் கற்று மற்றவருக்கும் கற்றுக் கொடுக்கிறாரோ அவர் இந்த உலகத்தில் சிறந்தவர் ஆவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குர்ஆன் அப்படின்றது குர்ஆன்றது குர்ஆன் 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 அப்படின்றது வெறும் ஒரு புத்தகம் அல்ல, அது வந்து நம்ம வாழ்க்கையோட ஒரு வழிகாட்டு. எப்படி தொழுகணும், எப்படி தொழுகணும், எப்படி வாழணும், எது எது ஹலால் எது ஹராம். போன் பேசுறதுக்கு நேரம் இருக்கு, தேவையில்லாத பேச்சுக்கள் பேசுறதுக்கும் நேரம் இருக்கு. ஆனா ஊரெல்லாம் சுத்துறதுக்கு நேரம் இருக்கு. ஆனா குர்ஆன் குர்ஆன் ஓதுறதுக்கு நேரம் இல்லை. அப்படியே நேரம் இருந்தாலும் யாரும் குர்ஆன் ஓதுறதே இல்லை, குர்ஆன் ஓதுறதே இல்லை. ஆனா நம்ம எல்லாருமே வந்து குர்ஆன் தினமும் தினமும் ஓதணும். குர்ஆன் வந்து நம்ம ஒரு நண்பன், நம்ம கடைசி ஒரு மறுமை நாள் வரைக்கும் நம்ம கூட வந்து சாட்சி சொல்றது குர்ஆன் தான். அதனால நம்ம எல்லாருமே வந்து குர்ஆன் தினம் தினமும் ஓதணும். ரமலான் மாதத்துல மட்டும்தான் குர்ஆன் ஓதணும்னு இல்லை. நம்ம வந்து ரமலான் மாதத்துல மட்டும்தான் குர்ஆனை திற திறந்து ஓதக்கூடாது. நம்ம தினம் தினமும் குர்ஆனை ஓத வேண்டும். குர்ஆன் வந்து வாசித்தால் மட்டும் போதாது, புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள ஓத வேண்டும். நம்ம எல்லாருமே வந்து குர்ஆனை குர்ஆன் ஓதுனா எவ்வளவு நன்மை இருக்கு. அலிஃப் லாம் மீம், அலிஃப் ஓதுனா பத்து நன்மை, லாம் ஓதுனா பத்து நன்மை, மீம் ஓதுனா பத்து நன்மை. நம்ம குர்ஆனை எவ்வளோ எவ்வளோ ஓதுறோமோ அவ்வளோ அவ்வளோ நன்மைக்கு நன்மை. நம்ம குர்ஆன்னு தினமும் ஓதிக்கிட்டே வாழ்ந்தா நம்ம குர்ஆன் நம்ம கூட சாட்சி சொல்லும். குர்ஆன் நம்ம ஓதாம வாழ்ந்தா குர்ஆன் நம்மள எதிர் எதிராக சாட்சி சொல்லும். குர்ஆன்றது நம்மளுடைய வாழ்க்கை. குர்ஆன் நம்ம எவ்வளோ தினம் தினமும் ஓதுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நன்மைக்கு தான் நன்மை. குர்ஆன் வந்து குர்ஆன் நம் வாழ்க்கையோடைய ஒளி, குர்ஆன் நம் இத இதயத்தோடைய மருந்து, குர்ஆன் நம் பிரச்சனையோடைய தீர்வு, குர்ஆன் நம் வெற்றியோடைய குர்ஆன் நம் வெற்றியோடைய ரகசியம். நாம் எல்லாருமே ரமலான் மாதத்தில் மட்டும் குர்ஆன் ஓதாம தினம் தினமும் குர்ஆன் ஓத அல்லாஹ் கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.